ம். போம்மா, அண்ணம்மா, வாங்கம்மா, சாப்பிடுங்கம்மா. வீடியோ பார்க்குறவங்க கிளப்பு. ஆமாம்மா, ஆமாம்மா, சூப்பராக இருக்குமா. ஆமாம், முருங்கைக்கீரை ஆமாம் ஆமாம். ம். ஆ ஆ ஆ அப்புறம் ம் ஆ ஆ சாப்பிடுங்க. ஆ ஆ ஆ ஆ ம் ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆ சரிம்மா, ஓகே, அப்படியே பண்ணுறேன். குட்டி வரட்டும், நான் கொடுக்குறேன். இதுக்கப்புறம் வேறு என்ன சொல்கிறீங்கன்னு தெரியல. நீங்கள் பேசுங்க, நான் இனிமேல் கேட்டுகிட்டே இருப்பேன் நான். ஓகேவா? சரிங்களா? சாப்பிடு. ஆ ஆ ஆமாம்மா ஆமாம்மா. ஆ நான் ஊட்டி விட்டுமா? ஊட்டி விட்டுமா குழந்தைக்கு? குட்டிமா. ஆ ஆ ஆ அவங்க தயிர் சாதம் சாப்பிட்றாங்க பாருங்க. சாப்பிட போகிறீங்களா? ஆ சரிம்மா, நான் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க. ஆ சரிம்மா. ஆ சரி, சாப்பிடுங்க. ஆ சாப்பிடுங்க, அப்படியே அள்ளி சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. ம் ம் சரி சரி, ஓகேம்மா. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். மம்மு சாப்பிடணுமா? சாப்பிடுங்கம்மா மம்மு. சாப்பிடுங்க. கொத்துறீங்களா கையை? ஆமாம்மா, உங்கள் குட்டி கை கொத்துறாங்க பாருங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்மா.
சாப்பிடுங்க. குட்டி வந்திருக்காமாங்க, ஊட்டுங்க.